முருகாசரணம். கதிர்காமம் திருப்புகழ். திருமகள் உலாவும். திருமகள் உலாவும் இருபுயமுராரி திருமருகநாம பெருமாள்கான். திருமகள் உலாவும் இருபுயமுராரி திருமருகநாம பெருமாள்கான். சகதலமும் வாணு மிகுதி பெருபாடல் தெரிதருகுமார பெருமாள்கான். சகதலமும் வாணு மிகுதி பெருபாடல் தெரிதருகுமார பெருமாள்கான். மருவுமடியார்கள் மனதில் விளையாடி மரகத மயூர பெருமாள்கான். மருவுமடியார்கள் மனதில் விளையாடி மரகத மயூர பெருமாள்கான். மணிதரளம் வீசி அணியறிவு சூழ மருவு கதிர்காம பெருமாள்கான். மணிதரளம் வீசி அணியறிவு சூழ மருவு கதிர்காம பெருமாள்கான். அருவரைகள் நீரி படகாசுரர் மால அமர்பொருத வீர பெருமாள்கான். அருவரைகள் நீரி படகாசுரர் மால அமர் பொருத வீர பெருமாள்கான். அரவு விரைவாரி விரவு சடைவேணி அமலர் குருநாத பெருமாள்கான். அரவு விரைவாரி விரவு சடைவேணி அமலர் குருநாத பெருமாள்கான். இருவினையிலாத தருவினை விடாத இமையவர் குலேஷ பெருமாள்கான். இருவினையிலாத தருவினை விடாத இமையவர் குலேஷ பெருமாள்கான். இலகு சிலை வேடர் கொடியினதிபார இருதன வினோத பெருமாளே. இலகு சிலை வேடர் கொடியினதிபார இருதன வினோத பெருமாளே. திருமகள் உலாவும் இருபுயமுராரி திருமருகநாம பெருமாள்கான். சகதலமும் வாணி மிகுதி பெருபாடல் தெரிதருகுமார பெருமாள்கான். மருவுமடியார்கள் மனதில் விளையாடு மரகத மயூர பெருமாள்கான். மணிதரளம் வீசி அணியறிவு சூழ மருவு கதிர்காம பெருமாள்கான். அருவரைகள் நீரி படகாசுரர் மால அமர்பொருத வீர பெருமாள்கான். அரவு விரைவாரி விரவு சடைவேணி அமலர் குருநாத பெருமாள்கான். இருவினையிலாத தருவினை விடாத இமையவர் குலேஷ பெருமாள்கான். இலகு சிலை வேடர் கொடியினதிபார இருதன வினோத பெருமாளே. முருகாசரணம்.